Top star Prashanth, அதாவது பல வருட போராட்டங்களுக்கு பிறகு அவர் andhagan அப்படிங்கிற படத்தின் மூலம், அந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றியின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. இப்போ அவருடைய அடுத்த படம் என்னவா இருக்கும், அடுத்த பட கதை திரைக்கதை ரொம்ப மிகச்சிறந்ததாக இருக்கணும். குறிப்பாக இயக்குனர் நல்ல இயக்குனர் இருந்தால் மட்டும்தான் இந்த வெற்றி தொடரும். தமிழ் சினிமாவுக்கு prashanth மாதிரியான ஒரு கமர்ஷியல் ஹீரோ எப்பவுமே தேவை. அதுவும் இப்போ இருக்கிற ஹீரோ பஞ்சத்துக்கு கண்டிப்பாக prashanth வந்து திரும்ப வரணும் அப்படிங்கிறத ரசிகரோட ஏக்கமாக இருந்துச்சு. இப்போ அந்த ஏக்கத்தை தீர்க்கிற மாதிரி அடுத்தடுத்து வந்து பெரிய பெரிய படங்கள் பண்ண போறதா prashanth சொல்லியிருந்தாரு. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ இன்னைக்கு பிரசாந்தோட பிறந்தநாள் விழா. இந்த விழால வந்து இயக்குனர் ஹரியோட இயக்கத்துல prashanth அவர்கள் நடிக்க போற படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா prashanth தான் இயக்குனர் ஹரிவே தன்னுடைய தமிழ் அப்படிங்கிற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். ஸோ அந்த கூட்டணி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸை பண்ண போறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். இப்போ பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பிரசாந்தே மனம் திறந்து பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்காரு. இது என் குடும்ப விழா, என்னுடைய பிறந்தநாள் விழாவுக்கு வருகிற ரசிகர்கள், பத்திரிகை நண்பர்கள், நீங்க தான் எனக்கு குடும்பம். இப்போ வந்து ஒவ்வொரு பிறந்தநாளும் போதும் பார்த்தீங்கன்னா அப்பா எனக்கு வந்து வித்தியாசமான ஒரு கிஃப்ட்டை கொடுப்பாரு. ரொம்ப மிரட்சியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஸோ அப்படி இந்த வருஷத்துக்கு எங்கள் அப்பா எனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா, தோ இயக்குனர் ஹரியை கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அவருடைய படத்தில் தான் நடிக்க போகிறோம். இப்போ ஹரி படம்னாவே உங்களுக்கு தெரியும், ஃபேமிலி சென்டிமெண்ட், ஃபைட்டு, பாட்டு, பக்கா ஸ்பீடான ஒரு கமர்ஷியல் ஸ்க்ரீன் பிளே இதெல்லாம் இருக்கும். ஸோ அது இந்த படத்துலையும் தொடரும். இப்போ ரசிகர்களை திட்டுறாங்க, ஒழுங்காக கதை பண்ணுங்கடா, திரைக்கதை பண்ணுங்கடா அப்படின்னு. ஸோ அதையெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் இந்த படத்தை ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு நல்ல நேர்த்தியான படமாக கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கும். ஸோ ஹரிசாரும் நானும் 24 வருடங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இணையறோம். அதனாலேயே எனக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமா இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படம் ஹரிசாருக்கும் சரி எனக்கும் சரி மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த படத்தை என்னுடைய அப்பா thiyagarajan பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்கிறாரு. தமிழ் சினிமாவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படம் விரைவில் ரெடியாக போகுது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த விழாலேயே இந்த விஷயத்தை கன்வே பண்ணிட்டாரு. ஸோ பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஹரி இயக்கத்தில் மீண்டும் prashanth அப்படிங்கிற இந்த விஷயத்தை, இந்த காம்பினேஷனை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.